Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. இரண்டு யோவான் எட்டாவது வசனம், உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, நிறைய நேரங்களில் கஷ்டப்பட்டு உபவாசம் பண்ணுவீங்க, நேரத்தை ஒதுக்கி ஜெபம் பண்ணுவீங்க, எல்லா ஆசைகளும் திறந்து சபைக்கு போவீங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மணிக்கணக்கு உட்காந்து பைபிள் வாசிப்பீங்க. ஒரு பிசாசுடைய பாதிக்கப்பட்ட யாரோ ஒருத்தர் வராங்க, அவங்கள்ட்ட பேசும்போது சின்னதாக ஒரு சண்டையில் வார்த்தையை விட்டுடுறீங்க. உங்கள் பலனை ஏங்க இழந்து போகணும்? ஆமீன் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, எதுக்குங்க? இதெல்லாம் யோசித்து பார்த்துக்கணும். அனாவசியமாக இருக்கிற வாதத்திலேயே மோசமான வாதம் விவாதம்தான். இருக்கிற வாதத்திலேயே எந்த வாதம்னாலும் நிறையா வாதங்களில் வியாதிகளில் பாதிக்கப்பட்டவன். ஆண்டோடைய கிருபையினால சுகம் கொடுக்கப்பட்டு ஒவ்வொன்றா ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அந்த வாதத்திலேயே அந்த வாதம்லாம் ஒரு பெரிய வாதமே தெரியாது, பெருசே கிடையாது. ஆனால் விவாதத்தில் போய் நிற்கும் போது தான் நம்முடைய ஆத்மா இழந்து போகிறது, ஆவி இழந்து போகிறது, பரிசுத்தம் இழந்து போகிறது, சந்தோஷம் இழந்து போகிறது, சமாதானம் இழந்து போகிறது, நிம்மதி இழந்து போகிறது. எனக்கு பிரிய மனவர்களே, உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாருங்கள். யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட எப்படி இருக்கணும்னு என்பதில் கவனத்தை இழந்துடாதீங்க. நான் நிறைய பார்த்துட்ருக்கிறேங்க. எனக்கு பிரிய மாணவர்களே, உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிந்த எத்தனையோ பேர் ஆண்டவருடைய அன்புக்காக ஆரம்ப நாட்கள் நல்ல ஜபத்தில் இருப்பாங்க. திடீர்னு உலக ஆசைகளும் உலக இச்சைகளும் உலக இன்பங்களும் அவங்களுக்கு வந்த உடனே அந்த அன்பை விட்டு விலகி நழுவி போயிடுவாங்க. அதான் சொல்லப்பட்டிருக்குது, நீ நூதன சிஷ்யனாக இருக்கக்கூடாது, ரீசன் கன்வென்ட். அவங்களாம் இடரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதனால் நான் நேற்று ஜெபம் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஜெபம் பண்ணது போதும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஆண்டவர் சமூகத்தில் நாம் இருப்பதற்கு நம்முடைய மைண்டு இடம் கொடுக்கலன்னா நம்ம மைண்டை ஏதோ ஒன்று ஆக்கிரமிச்சிருச்சுன்னு அர்த்தம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்முடைய இருதயம் இடம் கொடுக்கல அப்படின்னா நம்முடைய இருதயத்தில் என்னமோ வந்து உட்காந்துருச்சு, ஏதோ பிசாசுடைய கிரியைகள் வந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால் உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால ரொம்பவும் கவனமாக இருங்க, ரொம்பவும் கவனமாக இருங்க. அந்த ஆசீர்வாதத்தை இழந்துடாதீங்க, அந்த கிருபைகளை இழந்துடாதீங்க, அந்த அன்பின் அபிஷேகத்தை இழந்துடாதீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை வீணாக போகிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இதுதான்.
எத்தனையோ ஊழியர்கள் கூட தவறுறாங்க. எத்தனையோ விசுவாச பிள்ளைகள், வைராக்கியமுள்ள விசுவாச பிள்ளைகள் கூட தவறிடுறாங்க. யாரோ ஒருத்தனுக்காக, யாரோ ஒருத்திக்காக, யாரோ ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ண போய் வாழ்க்கையில் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போன எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், லோத்து தன்னுடைய மனைவி க தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுருந்துருந்தாருன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்காது. ஆதாம் தன்னுடைய மம மனைவியை அவர் கண்ட்ரோலில் வச்சுருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. தாவீது தன்னுடைய கண்களில் கர்த்தருடைய கண்ட்ரோலில் வச்சுருந்துருந்தாருன்னா அவருக்கு அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆபிராம் தன்னுடைய மனைவி பேச்சை கேட்காம ஆண்டவனை ஆசீர்வதிச்சிருப்பார் ஆசீர்வதிப்பார் என்ற ஒரு வார்த்தைக்கு கண்ட்ரோலில், கர்த்தருடைய வார்த்தையில் கண்ட்ரோல் இருந்திருந்தார்னா அவருக்கு அந்த இஸ்மவேலோட சந்தோடைய கிரியைகள் வந்திருக்காது. இன்றைக்கி நிறைய பேருடைய வாழ்க்கை அப்படி தான். யூதாஸ் காரியோத்து அந்த பணத்தை நம்பி போய் குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேன்னு என்று சொன்னாப்புல, மற்ற யாரும் கூட அந்த வார்த்தை சொல்லலை. ஆனால் அதுக்காக அவர் பரலோகம் போயிடுவாரா? அந்த மனுஷன் பரலோகம் போயிடுவானா? வாய்ப்பே இல்லை. கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்திருந்தாப்புல இந்த பிரச்சனை வந்திருக்காது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாக இருங்கள். ரொம்பவும் கவனமாக இருந்து இந்த விஷயத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுமந்து கொள்வதற்கு அலர்ட்டாக இருங்கன்ற இயேசுவின் நாமத்தினால உங்களை நான் கேட்குறேன். கவனமாக இருங்க, எல்லாரும் ரொம்ப கவனமாக இருங்க. எவனுக்காகவும் எவளுக்காகவும் எதற்காகவும் இந்த உலகத்தின் கிரியைகளுக்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஆசீர்வாதத்தை இழந்துடாதீங்க, அந்த அபிஷேகத்தை இழந்துடாதீங்க, அந்த கிருபைகளை இழந்துடாதீங்க. அன்பு தகப்பனே, உங்களுடைய சமூகத்தில் எவ்வளோ பேர் மணிக்கணக்காக காத்திருந்து உபவாசம் பண்ணி ஜெபித்து அந்நிய பாஷை பேசி முழங்கால் படியிட்டு மணிக்கணக்காக பாடி அநேக நன்மைகளை பெற்று வச்சுருந்தாங்கப்பா. ஆனால் சின்ன சின்ன விஷயத்தில் ஒவ்வொன்றா இழந்துட்டாங்க. மறுபடியும் ஏதோ வம்சத்தை கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பேன்ற வார்த்தையின் பிரகாரமாய் எல்லாரும் கவனமாக இருக்க, ஞானமாக இருக்க, எச்சரிக்கையாக இருக்க நீர் இரக்கம் செய்வீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.